நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்னைக்கு என்னன்னா எம்ஜிஆர் ஐயா பற்றி தான். அவர் வந்து ஒரு கடல் மாதிரி. அதில் தேடணுன்னாக்கா நம்ம வந்து ஒரு கையோடே வர முடியாது. நல்ல நல்ல முத்து தான் கிடைக்கும். அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. சினிமாவில் ஒரு கட்டத்துக்கு அப்பால அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருந்தது. அதை காப்பாற்றிக்கணுன்றதுல அவருக்கு வந்து அக்கறை இருக்கிறதுல தப்பு இல்லைல்ல. அதனால யாருக்குமே இல்லாத ஒரு இமேஜ் அது இருந்ததுனால அதை காப்பாற்றிக்கிறணுன்றதுக்காக நினைச்சதுல தப்பு இல்லை. அதனால அவருக்கு வந்து அவர் படத்தில் இருக்கிற பாட்டெல்லாம் அவர் வந்து அவருக்கு போட்டு காமிச்சு அவருக்கு திருப்தி இல்லைனாக்கா அதை மாற்ற சொல்லுவார் அப்படின்னு சொல்றது வந்து அது தலையீடுன்னு சொல்ல முடியாது. தலையீடுன்னே சொல்ல முடியும். நான் ஏன் நான் ஒன்றும் இல்லை, என்கிட்ட நான் பூஜ்ஜியம். இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நான் நடிச்சுட்டு போறேன்னா எப்படி வேணாலும் எழுதிடலாம். ஆனால் ஒரே கதை தான், ஒரே தான். அவருக்கு தான் அந்த இது அந்த படம் அவருக்காக எடுக்கிறது அன்ற மாதிரி தான் இருக்கும் அப்போ இருக்கிற சினிமாலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவர் மருத நாட்டு இளவரசி அந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு பாகவதர் கிராப் வச்சிருப்பாரு, வச்சுன்னு இருப்பாரு. அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரிய சங்கீதம்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி தான், அதுவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த அவர் பியு சின்னப்பா தியாகராஜ பாகவதர் காலத்து பாட்டு மாதிரி தான் லவ் சாங்கு கூட இருக்கும். டூயிட்டு கூட ஜானகி அம்மாவும் அவரும் பாடுற பாட்டு கூட என்னன்னா அது மாதிரி தான் இருக்கும் அப்போ. அதுக்கப்பால அப்புறம் அவர் அதை அந்த வளர்ந்து அவர் இமேஜ் எல்லாம் அவருக்குன்னு ஒரு இமேஜ் வந்தப்போ அந்த கண்ணதாசன் பட்டுக்கோட்டையார் நிறைய கதை எழுதினார், பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. அவருக்கும் இவருக்கும் கூட மனஸ்தாபம் இருந்திருக்குது. அப்புறம் அதே மாதிரி கண்ணதாசன் ஐயாவோட கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தப்போ படகோட்டி படத்து பாட்டெல்லாம் வாலி ஐயாவை எழுத வச்சிருக்கிறாங்க. வாலி ஐயா பாட்டில் படகோட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி இப்போல்லாம் ரீமிக்ஸ் பண்ணுறாங்க அந்த படம். தொட்டால் பூ மலரும் இருந்தாலும் அதுக்கு ஈடு ஆகவே ஆகுதுல்ல. தொட்டால் பூ மலரும் அப்படின்றது எப்படி இருக்கு, இப்போ அந்த பாட்டு எப்படி இருக்கு பாருங்க. அதை ரீமிக்ஸ் தான் பண்ணாங்க, அதுல ஒன்றும் இது இல்லை. இருந்தாலும் அது சூப்பரா இருக்கு. அந்த கை தட்டி தட்டி அப்புறம் இப்படி அடிக்கிறது அதெல்லாமே. இது வாலியையா வந்து அப்புறம் அது தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். அப்படித்தானே மீனவர்களோட வாழ்க்கை. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், என்னைக்கு வருவாங்களோ தெரியாது. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. கண்ணதாசன் ஐயா பாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா உவமானம் இருக்கும். அவர் ஜாஸ்தி படிக்காதவர், ஆனா உவமானம் இருக்கும் அதுல. இல்ல அதுல நம்மளுக்கு தெரியாது அது என்ன, அது காய் காய் காயின்னு வருதுன்னு பாட்டா. அந்த பாட்டுல அதை இறங்கி அதை இது பண்ணி பார்த்தோன்னாக்கா தான் தெரியும். அது யாராவது சொன்னாதான் நமக்கு தெரியும். அந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அத்திக்கா அத்திக்கான்னு சொல்றாங்களே அப்படின்னு, அது வேற அர்த்தம். அது அது அத்திக்காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே. அந்த திக்கா, திக்குன்னா திசை, ஆலங்காய்னாக்கா விஷம், விஷம். அந்த மாதிரி என் நிலவு வந்து குளுமையானது. ஆனா வந்து கல்யாணம் பண்ணின்னு அந்த இதுல இருக்கிறவங்களுக்கு வந்து அது விஷம் போல அந்த நேரம் போறது பெரிய இதுன்னு சொல்லிட்டு அது எழுதியிருப்பார். அதை நான் சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் அதை லைட்டா தொட்டுட்டு வந்துட்டேன். அப்ப அப்படி ஆனா எளிமையாவும் இருக்கும், உவமையும் இருக்கும். வாலிய பாட்டு எளியவர்களுக்காகவே இருக்கிறது மாதிரி தான் எம்ஜிஆருக்கு அவர் எழுதுனது எல்லாமே எளியவர்களுக்காக எழுதுனது. மீனவர்களுக்கு, இந்த மாதிரி ரிக்ஷா இழுக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி எல்லாமே. ஒரு பிரபலமான வார பத்திரிகையில பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கேள்வி பதில், அது ரொம்ப பாப்புலரான ஒரு இது கேள்வி. அந்த கேள்வி பதில் நான் அந்த புஸ்தகம் வந்த உடனே திறந்து அது படிக்கிறது வந்து அந்த கேள்வி பதிலை தான் நான் படிப்பேன். அது வந்து அந்த கேள்வி பதிலோட தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா மூணு அந்த நீர் அந்த பத்திரிகை நடத்துகிற மூணு பேரோட பேரோட முதல் எழுத்தை வச்சு அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கும், அந்த பகுதி இருக்கும். அது சூப்பராக இருக்கும் அந்த கேள்வி பதில் வந்து. அதை அப்போ வந்து அதில் கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க, கண்ணதாசன் வாலி ஒப்பிடலாமான்னா அதுக்கு அங்கே சொன்ன பதில் வந்து கண்ணதாசனுடைய பாடல்கள் எளிமையானவை, வாலியினுடைய பாடல்கள் எளிமையானவர்களுக்கானவை அப்படின்னு சொல்லி அந்த பதில் கொடுத்துருப்பாங்க. அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நல்லா இருக்கும். இப்படி படகோட்டிக்கு வாலி எழுதினார் பாட்டெல்லாம். அதுக்கப்பால வந்து அவர் கூட ஒரு மனஸ்தாபம் இருக்கும்போது உலகம் சுற்றும் வாலிபன், உலகம் சுற்றும் வாலிபன் எடுக்கும்போது இவர் எழுதலை அந்த பாடலெல்லாம். பாடலை வாலி எழுதலை.
அவர் வந்து தேடி போயிருக்கிறார் எம்ஜிஆரை. எம்ஜிஆரை தேடி போனால் அந்த பாட்டெல்லாம் கண்ணதாசன் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லும்போது, நான் இவரை பார்த்துட்டு போகிறேன் சின்னவரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க வாலி. சரின்னு சொல்லி ஸ்டுடியோவில் அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. பார்த்தா அவர் வந்து கோபமாக இருந்திருக்காரு எம்ஜிஆர். அது முகத்துக்கு நேராக திரும்பாம என்னன்னு விசாரிச்சிருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி படம் டைரக்ட் பண்ணுறீங்களாமே, உலகம் சுற்று வாலிபன் எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணுறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு இருக்கார் இல்லையா, பாட்டு எனக்கு பாட்டு எழுத இது கொடுக்கலையே அப்படின்னு இருக்கிறாரு. அப்படின்னு சொன்னதும் அவர் எம்ஜிஆர் ஏதோ கோபமாக சொல்லியிருக்கார். சொன்னதும் இவர் வாலி சொன்னாராம், இல்லை உலகம் சுற்றும் வாலிபன்ல வாலி எடுத்துட்டீங்கன்னா வெறும் பண்ணு தான் இருக்கும், உலகம் சுற்றும் பண்ணு அப்படின்னு பேர் வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாலிபன் அதுல வாலி எடுத்துட்டா பண்ணு பாருங்க, அவர் ஸ்லேடை அது. ஒன்றும் எம்ஜிஆர் சிரிச்சிட்டாராம். அவ்வளோதான், அவர் கோவம் அவ்வளோதான் சரியா போயிடுச்சு. போப்ப போய் எழுது, பாட்டு எழுது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். அது மாதிரி ஒரு தரம் வாலி வந்து ஸ்டுடியோவுக்கு அவரை எம்ஜிஆர் சாரை பார்க்க போனோம். யாரும் சாப்பிடாம போக முடியாதுன்றது தெரியும். அவங்க அவர் வீட்டில் அவர் இருக்கிற இடத்துலையோ ஷூட்டிங்லேயோ வந்துட்டா அவரை பார்க்க யார் வந்துட்டா சாப்பிடாம போக முடியாதுன்னு. அது மாதிரி வாலி அவரை பார்க்க போனப்போ கூட ஒருத்தரும் அவர் கூட போயிருக்காரு ஏதோ வேலையா. போனப்போ அவரை வெளியே நிறுத்திட்டு இவர் போய் எம்ஜிஆரை பார்த்து பேசிட்டு கிளம்பும்போது சாப்பிட்டு போங்க, சாப்பாடு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி சாப்பாடு வரவும் எடுத்து வைக்கும்போது இவர் சொல்லியிருக்காரு, வாலி வந்து நான் வந்து என் கூட நான் மட்டும் வரல, என் கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் ஏத்தாப்புல இருக்கிற ஹோட்டலில் சாப்பிட சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் உட்காருங்க முதல்லன்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டு எம்ஜிஆர் அவர் யார் பேர் என்னன்னு விசாரிச்சுட்டு வெளியே போய் அந்த பேரை சொல்லி கூப்பிட்டாராம், சத்தம் போட்டு கூப்பிட்டாராம். அதை கேட்டவருக்கு எம்ஜிஆர் வந்து நம்மளை கூப்பிட்றாருன்னு சொன்னோன்னே ஏதோ பயம் கொடுத்துருக்குது. நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு இவர் வந்து நம்மளை கூப்பிட்றாரு, வாலி கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவர் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்லியிருக்காரு, வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போய் உள்ள போனாக்க சாப்பிட கூப்பிட்டுருக்காரு. அடியார்க்கு அடியார்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நண்பனுக்கு நண்பனும் நம்ம நண்பன் தான் அப்படிங்கிற மாதிரி அவரையும் சாப்பிட வச்சு அவர் அனுப்பியிருக்காரு எம்ஜிஆர். அந்த மாதிரி ஒரு மனப்பாங்கு உள்ளவர் அவர்.
ஒரு ஒரு பாட்டில் வந்து வரியை வந்து மாற்ற சொல்லியிருக்கார். அவருக்கு இமேஜ் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு அவருக்கு எது சரியோ அது இருக்கணும். வரிகளை மாற்ற சொல்லும்போது காரணம் சொல்லுங்கன்னு சொன்னாராம் வாலி. இல்லை மாத்திருங்க அப்படின்னு சொன்னப்போ இவர் வந்து வாலி வந்து இல்லை முடியாதுன்னு இருக்காரு. சொன்ன உடனே எம்ஜிஆர் சொல்லிட்டு இவர் வாலி போயிட்டாராம். அவர் போனதும் எம்ஜிஆர் வந்து ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாராம். அப்புறம் தயாரிப்பாளர் வந்து வாலிக்கிட்ட முறையிட்டு இருக்காரு, என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, அவர் சொல்கிற மாதிரி செஞ்சிருக்க வேண்டியதானே, நான் முதல் போட்டு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இப்படி பாதியில் ஷூட்டிங் நின்னா என்ன ஆகுறதுன்னதும், உங்களுக்கு நாளை காலைல நான் எம்ஜிஆரை கூப்பிட்டு வரேன் அப்படின்ட்டு இருக்காரு வாலி. அதுக்கு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு, இல்லை நீங்கள் போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் போங்க நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் கோபம் வந்து இந்த புல்லு மேலே விழுந்த பனித்துளி மாதிரி அது வெயில் வந்த உடனே மறைஞ்சிருங்கிறது இவருக்கு தெரியும். அதனால இவர் நீங்கள் போங்க, நாளைக்கு நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சரின்னு அவர் நம்பி போயிட்டார் தயாரிப்பாளர். இவர் பாட்டுக்கு போல தோட்டத்துக்கு, ராமாவரம் தோட்டத்துக்கு. ஆனால் மறுநாள் காலையில் 6 மணிக்கெல்லாமே இவருக்கு ஃபோன் வந்திருக்கு. என்னன்னு எடுத்து கேட்குறப்போ எம்ஜிஆர் பேசியிருக்காரு, டிஃபன் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான் அவர் கோவம், டிஃபன் சாப்பிட வாங்கன்னு சொல்ல இவர் போயிருக்காரு. போய் சாப்பிட்டு அவரோட பேசி வந்திருக்காரு. நல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. மாதிரி அவருடைய பாடல்கள் எல்லாம் நம்ம ஞாபகம் பார்த்தோம்னா சொல்ல முடியாது. அதுதான் அது வந்து ஒரு அவர் வாழ்க்கையும் வரும். அதான் நான் செத்து பொழைச்சவன்டா, யமனை பார்த்து சிரிச்சவன்டா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடி பின்னாலும் பேச்சு இருக்கும் மாதிரி அவர் வந்து சும்மா அந்த கதைக்காக ஒரு எழுதணுங்கிற மாதிரிலாம் அவருடைய இமேஜ் பின்னாடி, அவருக்கு பின்னாடி உள்ள அந்த வாழ்க்கையும் சேர்ந்து தான் அதுல வரும். இல்லைன்னா அந்த நான் நான் ஆணையிட்டால் அந்த பாட்டை கேட்டு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிறதெல்லாம் அது எப்படி வந்து எதிர்காலத்தெல்லாம் பாடல ஆசிரியர்கள் கணிச்சாங்க தெரியாது. இல்ல அவங்க வாயிலிருந்து வந்தது வந்த முகூர்த்தம்ங்கிறதுனால சொல்லுவாங்க. எந்த வார்த்தையாவது சொன்னோம்னாக்கா நம்ம வந்து நல்லதை பேசணும், அது வந்து போற போக்குல தேவதைகளை நடக்கட்டும்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாலே அப்படிங்கும்போது இத்தனை கவிஞர்கள் மற்றவங்க எல்லாரையும் அவர் புகழ்ந்து அவரை பேச இது பண்ண இருக்கும்போது அது அப்படியே பழிச்சதுன்னு தான் சொல்லணும். ஒன்று ரெண்டு இல்லை. எந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். இந்த மாதிரி சின்ன வயசுலயே எனக்கு அந்த மாதிரி பாட்டெல்லாம் அவ்வளவு அத்துப்படியா எனக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் அந்த பாட்டெல்லாம். அப்படி இத வாலிய ஐயா வந்து வாலிய எழுதின பாடல்கள்லாம் அப்படி ஒரு இது. கண்ணதாசன் வந்து உள்ளக்க பொடி வச்சு எழுதுவார். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா அப்படின்னெல்லாம் அந்த பாட்டு, ஒரு பாட்டு கண்ணதாசனுடைய பாட்டு. அதுல வந்து சேரனுக்கு பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா அப்படின்னு வரும். சேரனுக்கு உறவா, மலையாள தேசம்னு சொல்லுவாங்க சேர நாட்டை. நம்ம நிறைய பேர் மலையாளின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க அப்பா அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க நிலைமையெல்லாம் ஊர் ஊரா போய் மாற்றல் பணிமாற்றம் ஆகுறது வாஸ்தவமான நடக்கிறது. அது மாதிரி இவங்க ஊர் ஊரா போகும்போது பாலக்காட்டுல இருந்திருக்காங்க. அது மாதிரி திரும்ப மறுபடி வேலை அவர் இது போயிடுச்சு. அதனால இது இலங்கையில கண்டியில இருக்கும்போது எம்ஜிஆர் பிறந்திருக்காரு. அதனால அவர் சிலோன்னு சொல்லுவாங்க, இலங்கை சேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் திரும்ப வறுமை காரணமா பாலக்காட்டுக்கே வந்திருக்காங்க. அதனால அவர் வந்து சேர நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. எப்படியோ கடைசியில அவர் வந்து நமக்கு கிடைச்சார் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். சரி, நம்ம இன்னொரு நாளைக்கு அவரை பத்தி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். அவரை பத்தி மற்றவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கங்கிறத பார்ப்போம். வரட்டா?